வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வெப் தமிழ் நண்பன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ராஜா ராணி திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ள சாக்ரடீஸ் என்கிற ஓரங்க நாடகம். இந்த ஓரங்க நாடகத்துடைய கதை முழுக்க நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாக்ரடீஸ் நாடகம் பார்க்குறதுக்கு முன்னாடி அவருடைய வாழ்க்கை வரலாற்றை கொஞ்சம் பார்த்துடலாம். இந்த சாக்ரடீஸ் பார்த்திங்கன்னா கிமு நானூற்றி எழுபது நானூற்றி அறுபத்தி ஒன்பது அந்த காலகட்டங்களில் வந்து பண்டைய கிரேக்க நாட்டில் பார்த்திங்கன்னா ஏத்தேன்ஸ் நகரத்தில் பிறந்தவராக இருப்பார் என்று கருதப்படுகிறார். அதாவது பிறந்த வருஷம் வந்து மிகச்சரியாக சொல்ல முடியல. அப்படிப்பட்ட அந்த கிரேக்கத்தில் ஏத்தேன்ஸில் பிறந்த இவர் வந்து மிகச்சிறந்த ஒரு தத்துவ ஞானியாக பின்னால் வராரு. அந்த தத்துவ ஞானியாக வர்றதுக்கு எது அடிப்படையாக அமைஞ்சிருக்குன்னா, யார், என்ன, எப்படி, எதுக்கு, ஏன் அப்படின்ட்டு நிறைய கேள்விகளை தன்னுடைய வாழ்நாளில் கேட்டவர். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி வந்து கடவுள் என்பவர் யார் அப்படின்னு வந்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் கடவுள் பற்றி ஒரு பெரிய அறிமுகம்லாம் கிடையாது. ஏன்னா கிமு அப்படின்றதுனால பெருசாக வந்து நிறைய கடவுள் கொள்கையெல்லாம் இல்லை. இயற்கையை கடவுளாக அந்த காலத்தில் வழிபட்டு வந்திருக்காங்க. ஆனால் வந்து இயற்கையை தாண்டி இவர் வந்து சூரியனையும் சந்திரனையெல்லாம் வந்து கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காலகட்டங்களில் நிறைய கேள்விகளை எழுப்புறார். கடவுள்லாம் யார் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து பதில் தெரியலை. அவர்களை திரும்ப திரும்ப கேள்வி கேட்டு அவர் சொல்லுகிற பதில்களை எல்லாமே மறுபடியும் கேள்விகளாக மாற்றி அவர்களை வந்து சிந்திக்க வைக்கிறார். அதாவது அவர்களை பகுத்தறிவாதிகளாக மாற்றுகிறார் இந்த சாக்ரடீஸ். அதனால் இவருடைய கொள்கைகள் நாடு முழுக்க பரவுது. பிளாட்டோ உள்ளிட்ட பல இளைஞர்கள் இவர் பின்னாடி வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இவர் கேட்கக்கூடிய கேள்வி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதன் மூலமாக தாங்கள் அறிவு பெறுவதாக அவங்க உணர்ந்ததுனால இவரை சுற்றி சுற்றி வராங்க. இதை பார்த்துட்டு இருந்த ஆட்சியாளர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, இது இவர் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா இவர் பெரிய ஆளாக தெரிய ஆரம்பிச்சிருவார் அப்படின்றதுக்காக இவர் மீது வந்து பல போலியான வழக்குகளை எல்லாம் தொடர்ந்து இவரை வந்து நீதிமன்றத்துக்கு அழைச்சி இவர் மேலே பெரும் பழி சுமத்துறாங்க. அதாவது இளைஞர்கள்லாம் இவர் கெடுக்கிறாரு அப்படின்னு பெரும் பழி சுமத்துறாங்க. அதற்கு பிறகு இவர் மீது குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவரே பல எடுத்துக்காட்டுகளை சொன்ன போதும் கூட இவருக்கு வந்து மரண தண்டனை கொடுக்குறாங்க. அந்த நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு மரண தண்டனை கொடுக்கலாமா வேணாமான்ற அந்த ஒரு இது வந்து வாக்குப்பதிவாகவே நடத்தியிருக்காங்க. ஐநூற்றி ஒரு பேர் கலந்துக்கிட்டு அந்த வாக்குப்பதிவில் இரநூத்தி இருபது பேர் சாக்ரடீஸ் வந்து மன்னிச்சு விட்டுடலாம் அப்படின்னு வாக்களிக்கிறாங்க. இருந்தாலும் இரநூத்தி எண்பத்தி ஒரு பேர் மரண தண்டனை கொடுக்கலான்னு சொல்லிட்டு வாக்களிக்கிறாங்க. அதாவது அரசுக்கு வேண்டியவர்கள் எல்லாமே ஆதரவாக வாக்களித்ததுனால கடைசியில் வந்து அவருக்கு மரண தண்டனை அறிவிக்கப்படுது. அவர் மரண தண்டனை நோக்கி போகும்போது கூட எந்த விதமான சூழலும் அவர் தயங்கலை. ரொம்ப அதாவது நம்ம சாக போகிறோமேன்னு சொல்லி வருத்தப்படல, இந்த மக்களுக்கு தேவையான பகுத்தறிவு சிந்தனைகளை கொடுத்துட்டேன், அதனால் வந்து நான் சாகிறத பற்றி எனக்கு கவலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மரணத்தை தழுவிய மிகப்பெரிய ஒரு அறிஞர். இவருடைய இவர் கூட இருந்த நிறைய பேர் வந்து பின்னால் வந்து தத்துவ ஞானிகளாக மாறியிருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு தத்துவ ஞானி பிளாட்டோ. அப்படிப்பட்ட இந்த மிகச்சிறந்த ஒரு மாமனிதர், உலகின் முதல் தத்துவ மேதை என்று போற்றப்படக்கூடிய சாக்ரடீஸ் பற்றிய ஒரு ஓரங்க நாடகத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். ராஜாராணி திரைப்படத்தில் வரக்கூடிய அந்த சாக்ரடீஸ் ஓரங்க நாடகத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மிக அற்புதமாக நடிச்சிருப்பார். அதற்கான வசனத்தை எழுதுனது முன்னாள் முதலமைச்சராக இருந்த மதிப்புக்குரிய கலைஞர் கருணாநிதி அவர்கள். இந்த நாடகத்தில் பார்த்திங்கன்னா முக்கியமான கதாபாத்திரங்கள் சாக்ரடீஸ், அதாவது கிரேக்க தத்துவ ஞானி, அதுக்கப்புறம் மெலிடஸ், கிரேக்க நாட்டு அரசை ஆதரிக்கக்கூடிய ஒரு கவிஞர், அப்புறம் அனிடஸ், கிரேக்க நாட்டை சார்ந்த அரசியல்வாதி, அதுக்கு பிறகு அவருடைய நண்பர் கிரீட்டோ, அவருடைய மனைவி எக்ஸோதும்பி. அதாவது ரொம்ப நிறைய கதாபாத்திரங்கள்லாம் கிடையாது, ரொம்ப குறைவான கதாபாத்திரங்களை கொண்டு ஒரு அழகான ஓரங்க நாடகமாக இதை அமைச்சிருக்காங்க. இப்போ முதல் காட்சி பார்த்திங்கன்னா கிரேக்க நாட்டு நீதிமன்றம். இந்த நீதிமன்றத்தில் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல கிரேக்க தத்துவ ஞானியான சாக்ரடீஸ் அங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்கார். உன்னையே நீ அறிவாய், உன்னையே நீ அறிவாய், கிரேக்கத்தின் கீர்த்தி புவனம் அறியாததல்ல, அதற்காக இங்கே விழுந்திருக்கும் கீறல்களை மறைத்திட முயல்வது புண்ணுக்கு புனுகு தடவும் வேலையை போன்றது. அதனால் தான் தோழர்களே, சிந்திக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று சிரம் தாழ்த்தி உங்களை அழைக்கிறேன். அறிவு, அறிவு அகிலத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் அதை தேடி பெறுவதற்காக உங்களை அழைக்கிறேன். உன்னையே நீ அறிவாய். இந்த உபதேசத்தின் உண்மைகளை உணர்த்துவதற்காகத்தான் என் உயிரினும் இனியவர்களே உங்களையெல்லாம் அழைக்கிறேன். ஏற்றமிகு ஏதேன்ஸ் நகரத்து எழில்மிகு வாலிபர்களே, நாற்றமெடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கமழ்விக்க இதோ சாக்ரடீஸ் அழைக்கிறேன். ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள். வீரம் விலை போகாது, விவேகம் துணைக்கில்லாவிட்டால் தீட்டிய வாளும் தினவெடுத்த தோள்களிலே தூக்கிய ஈட்டியும் மட்டும் போதாது தீரர்களே, இதோ நான் தரும் அறிவாயுதத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அறிவாயுதம், அறிவாயுதம் அகிலத்தின் அணையாத ஜோதி என்று சாக்ரடீஸ் பேசிக்கொண்டிருக்கிறார். அப்போ அந்த நேரத்தில் மெலிடஸ் என்கிற அந்த நாட்டை சார்ந்த அந்த அரசை ஆதரிக்கக்கூடிய கவிஞர் பேசுகிறார். அறிவாயுதமாம், அனைத்து உலகும் அடிபணியும் அஸ்திரமாம், குமுறும் எரிமலை கொந்தளிக்கும் கடல் இவைகளை விட பயங்கரமானவன் சாக்ரடீஸ். அவன் தரும் அறிவாயுதம் கிரேக்கத்தில் தயாராகுமானால் நாமெல்லாம் தலை தூக்கவே முடியாது. அனிடஸ், என்ன சொல்கிறீர்?
என்று மெலிடஸ் பேசுகிறார் நீதிமன்றத்தில். அப்போது அனிடஸ், அதாவது கிரேக்க அரசியல்வாதி பேசுகிறாரு. மெலிடஸ், நாம் கீரிய கோட்டை தாண்டாத இந்த கிரேக்க மக்களுக்கு அந்த கிழவன் அறிவுக்கண் வழங்குவதற்குள் அவனை நாம் அழித்து விட வேண்டும். அப்போ மெலிடஸ் சொல்கிறாரு, ஆமாம் அதுதான் சரி சாக்ரடீஸ், நீ கைது செய்யப்படுகிறாய் ம் அப்படின்றாங்க. அதுக்கு பிறகு வந்து நீதிமன்றத்தில் வழக்கு போது மெலிடஸ் சாக்ரடீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாரு. அனிடஸ் பேச ஆரம்பிக்கிறார். நாட்டிலே நடமாடக்கூடாத ஒரு ஆன்மா, ஜனநாயக அரசாங்கத்தை குறைகூறும் அந்த ஜந்து உடல் முழுதும் விஷம் கொண்டது. கேட்டார் பிணிக்கும் சொற்களால், கேளாரும் வேட்ப மொழி வார்த்தைகளால் கேடு விளையும் கருத்துக்களை அள்ளி வழங்கி அரசாங்கத்திற்கு விரோதமாக இளைஞர்களை தூண்டிவிடும் இழிகுண கிழவன் அப்படின்னு குற்றம் சாற்றார் அனிடஸ். சாக்ரடீஸ் என்று சிரிக்கிறார். அப்போ நீதிபதி வந்து என்ன சிரிப்பு, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறார். சாக்ரடீஸ் சொல்ல ஆரம்பிக்கிறார், ஒன்றுமில்லை தலைவா, ஒன்றுமில்லை. ஆத்திரத்திலே அனிடஸ் தன்னை மறந்து என்னை பார்த்து கிழவன் என்று கேலி செய்கிறார். அதை நினைத்தேன், சிரித்தேன். கடல் நுரை போல் நரைத்து விட்ட தலை எனக்கும் அனிடஸ்க்கும் இல்லையா சகோதரர்களே? என்ன அனிடஸ், உண்மைதானே? அதாவது நீதிமன்றத்தில் நிறுத்தி வை நிறுத்தி வச்சிருக்கிற அந்த சமயத்தில் கூட பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே வந்து ஒரு கேள்வி எழுப்புகிறார் சாக்ரடீஸ். உடனே மெலிடஸ் சொல்கிறாரு, சாக்ரடீஸ், வழக்கும் விசாரணையும் உங்கள் இருவரின் தலையை பற்றியதல்ல, அதை ஞாபகப்படுத்துகிறேன் அப்படின்றார். உடனே சாக்ரடீஸ், ம் ம் மிகவும் நன்றி மெலிடஸ், மிகவும் நன்றி. ஆனால் ஒன்று, என்சான் உடம்புக்கு தலையே பிரதானம். என் தலையிலிருந்து பீரிட்டு கிளம்பும் அறிவு, அதை அழிக்க கவிஞனாகிய உன் தலையிலிருந்து புறப்படும் அற்பமற்ற கற்பனைகள், அரசியல்வாதி அனிடஸின் தலையிலிருந்து பீரிட்டெழும் அதிகார ஆணவம், இந்த மூன்றுக்கும் இடையே நடக்கும் மும்முனை போராட்டம், அதன் விளைவுதான் மெலிடஸ் இந்த வழக்கு அப்படின்றார். அப்போ மெலிடஸ் சொல்கிறாரு, பார்த்தீர்களா, சட்டத்தையும் சபையையும் அவமதிக்கிறான், இப்படித்தான் இளைஞர்களை எல்லாம் கெடுத்தான் அப்படின்னு குற்றம் சாட்டுறார். ஒன்று சாக்ரடீஸ் சொல்கிறாரு, ஒரு கிழவன் எப்படி அப்பா இளைஞர்களை கெடுக்க முடியும்? நான் என்ன வாலிபர்களுக்கு வலை வீசும் விலை மாதா, பருவ விருந்தளிக்கும் பாவையா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறார். ஒன்று மெலிடஸ் சொல்கிறாரு, மாதரிடம் இல்லாத மயக்க மொழி, வாலிபருக்கு வலை வீசும் வனிதையரும் பெற்றிடாத வசீகர சொல் அலங்காரம், வார்த்தை ஜாலம், அடுக்கு தொடர், இப்படி பல மாயங்கள் கற்றவர் நீர் அப்படின்றார். ஒன்று சாக்ரடீஸ் சொல்கிறாரு, மந்திரவாதி என்று கூட சொல்வாய் அன்புள்ள இளைஞனே, ஏதேன்ஸ் நகரிலே நான் ஒருவன் மட்டும்தான் இளைஞர்களை கெடுக்கிறேன், அப்படித்தானே? மெரிடஸ் சொல்கிறார், ஆமாம். சாக்ரடீஸ் சொல்கிறார், நீ கெடுக்கவில்லையா? மெரிடஸ் சொல்கிறார், இல்லை.
சாக்ரடீஸ் சொல்கிறாரு. உடனே டித்லிகைன் அப்படின்றார். அவர் ஒரு அரசு அதிகாரி, அவர் பார்த்து கேட்குறாரு. அதுக்கப்புறம் மெலிடஸ் வந்து இல்லை அப்படின்றார். உடனே சாக்ரடீஸ் இந்த நீதிபதி அப்படின்னு கேட்கும்போது மெலிடஸ் உடனே சொல்கிறான் இல்லை அப்படின்னு, அதாவது இவங்கெல்லாம் வந்து கெடுக்கலை அப்படின்னு. உடனே சாக்ரடீஸ் சொல்கிறார், யாருமே இளைஞர்களை கெடுக்கவில்லை, எல்லோருமே இளைஞர்களுக்கு நன்மையே செய்கிறார்கள் என்னை தவிர, அப்படித்தானே அப்படின்னு கேட்குறார். உடனே மெலிடஸ் சொல்கிறார், ஆமாம் ஆமாம். சாக்ரடீஸ் சொல்கிறார், அத்தனை பேரும் ஏதேன்ஸ் நகரமே அவர்களை திருத்தும் போது நான் ஒருவன் மட்டும் எப்படி எப்பா அவர்களின் பாதையை திருப்ப முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறார். உடனே அனிடஸ் சொல்கிறாரு, ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி விஷம். சாக்ரடீஸ் சொல்கிறாரு, ஏன் இப்படியும் சொல்லலாமே, இருண்ட வீட்டுக்கு ஒரு விளக்கு. என்ன மெலிடஸ் திகைக்கிறாய்? சபையோர்களே, வாலிபர்கள் என்னை சுற்றி வட்டமிட காரணம் என்னுடைய வார்த்தை அலங்காரம் அல்ல, வளம் குறையாத கொள்கைகள், இந்த தரணிக்கு தேவையான தங்கம் நிகர் எண்ணங்கள், அழகு மொழியால் அலங்கார அடுக்குகளால் அரும்பு உள்ளங்களை மயக்குகிறேன் என்று சொல்கிறீர்களே, அவர்களை நான் கேட்கிறேன், அந்த மொழி எனக்கு மட்டும் சொந்தமல்லவே? அவர்கள் அதை பேசக்கூடாது என்று நான் தடை போட்டது கிடையாதே. பேசி பார்க்கட்டும் அவர்களும். ஆம், பேசி தோற்றவர்கள் <laughs> பேசி தோற்றவர்கள் அப்படின்றார் சாக்ரடீஸ் சிரிச்சுக்கிட்டே. உடனே நீதிபதி சொல்கிறாரு, சாக்ரடீஸ் பேச்சை நிறுத்தும், விளக்கம் தேவையில்லை. இந்த நீதிமன்றத்தின் அதிகப்படியான உறுப்பினர்களின் வாக்களிப்பின்படி நீர் விஷம் சாப்பிட்டு மரண தண்டனைக்கு ஆளாக வேண்டும் என்று தீர்ப்பளிக்கிறேன் அப்படின்னு மரண தண்டனை கொடுத்துட்றார் நீதிபதி. இப்போ சிறைச்சாலைக்கு கொண்டு வராங்க. சிறைச்சாலையில் அவர் தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்கிறாரு, பார்த்தாயா, பயனற்ற தத்துவ விசாரணையில் காலத்தை கழிக்கிறேன், வீண் விவாதம் புரிந்து தொல்லைப்படுகிறேன் என்றெல்லாம் கோபித்து கொண்டாயே, இப்பொழுது பார், உனது கணவன் அகிலம் புகழும் வீரனாக தேசம் புகழும் தியாகியாக மாறிவிட்டான். அன்புள்ள எக்ஸேதுபி, நீ மிகவும் பாக்கியசாலி. பண பலம், படை பலம், அத்தனை பலத்தையும் எதிர்த்து நின்று யாருக்கும் அடிபணியாத பெருமையோடு கடைசியாக விழிகளை மூடப்போகும் இந்த மாவீரனுக்கு நீ மனைவி. <laughs> குழந்தைகளை ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள். அவர்கள் பெரியவர்களாக மாறியதும் நேர்மை தவறி நடப்பார்களேயானால் நான் உங்களை திருத்த முயல்வது போல திருத்த முயலுங்கள். நேரமாகிறது, காவலர்கள் கோபிப்பார்கள், நீ போய் வா. கிரீட்டோ, இவர்களை அனுப்பி வை. கிரீட்டோ, உனக்கு தெரியும் அல்லவா, இன்றோடு முப்பது நாள் சிறைவாசம் முடித்து நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி விஷம் சாப்பிட்டு சாக வேண்டிய நாள் இதுதான் அப்படின்ட்டு கிரீட்டோன்ற நண்பர்கிட்ட சொல்கிறாரு. உடனே கிரீட்டோ சொல்கிறாரு, அருமை நண்பா அப்படின்றார். ரொம்ப கவலைப்பட்டு அழறார். அப்போ சாக்ரடீஸ் சொல்கிறார், அழாதே, அதோ வந்து விட்டது அமுதம். சிறை காவலன் இதை என்ன செய்ய வேண்டும், முறைகளை சொல்லுங்கள்னு சொல்லிட்டு இதை எப்படி குடிக்கணும், என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்குறார். அப்போ சிறை காவலர் சொல்கிறாரு, பெரியவரே, விஷத்தை முழுவதும் குடிக்க வேண்டும். பிறகு அங்கும் இங்கும் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். கால்கள் மரத்து போகும் வகையிலே அப்படியே நடக்க வேண்டும். பிறகு உட்காரலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உடல் சில்லித்து கொண்டே வரும். பிறகு படுத்து விடலாம். உடனே சாக்ரடீஸ் சொல்கிறாரு, ஆனந்த நித்திரை, கனவு மங்கையாலும் கலைக்க முடியாத நித்திரை, சிறை காவலா கொடு இப்படின்ட்டு அந்த விஷத்தை கேட்குறார். உன்னை கிரீட்டோ நண்பர் சொல்கிறார், நண்பா, சிறிது நேரம் பொறுத்து கூட சாப்பிடலாம், சிறைச்சாலையிலே அதற்கு அனுமதி உண்டுன்றார். கொஞ்ச நேரம் காத்திருந்து சாப்பிடலாமே. சாக்ரடீஸ் சொல்கிறார், <laughs> கிரீட்டோ கிரீட்டோ, உனக்கு இது மிக அற்ப ஆசை, மிக மிக அற்ப ஆசை. இந்த விஷத்தை நான் இரண்டு நாழிகை கழித்து சாப்பிடுவதாக வைத்துக்கொள். அதற்குள் என் இதயம் வெடித்து நான் இறந்து விட்டால் பிறகு கிரேக்க நாட்டு நீதிமன்றத்தின் தண்டனையை யார் நிறைவேற்றுவது? புதிய சாக்ரடீஸா பிறந்து வரப்போகிறான். கூடாது கூடாது, இப்பொழுதே சாப்பிட்டு விடுகிறேன். கிரீட்டோ, இந்த விஷம் அழிக்கப் போவது என்னை அல்ல, இந்த உடலைத்தான். ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய சொற்றொடர் இது. கிரீட்டோ, இந்த விஷம் அழிக்கப் போவது என்னை அல்ல, இந்த உடலைத்தான். உன்னை கிரீட்டோ சொல்கிறாரு, ஏதேன்சின் எழுச்சி மிகு சிங்கமே, எங்கள் தங்கமே, கிரேக்க பெரியாரே, உம்மையும் எம்மையும் இந்த விஷம் பிரிக்கப் போகிறதா? ஐயோஹோ, நினைக்கவே நெஞ்சம் நடுங்குகிறதே நண்பா, எனக்கு கடைசியாக ஏதாவது சொல். சாக்ரடீஸ் சொல்கிறார், புதியதாக என்ன சொல்ல போகிறேன்? உன்னையே நீ எண்ணிப்பார், எதையும் எதற்காக, ஏன், எப்படி என்று கேள். அப்படி கேட்டால்தான் இந்த சிற்பி சிந்தனை சிற்பியாக மாறினேன். விஷம் அழைக்கிறது என்னை. இந்த கிழவன் கிரேக்க இளைஞர்களை கெடுத்ததாக யாராவது உண்மையாக நம்பினால் அவர்கள் என்னை மன்னிக்கட்டும், அவர்கள் என்னை மன்னிக்கட்டும். வருகிறேன், வணக்கம். ஏ ஜகமே, சிந்திக்க மறவாதே, உன்னையே நீ அறிவாய், உன்னையே நீ அறிவாய், வருகிறேன் என்று முடிகிறது இந்த ஓரங்க நாடகம். இந்த நாடகம் முழுக்க நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், ஒரு மனிதன் தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். அப்போ தான் வந்து நிறைய பகுத்தறிவு சிந்தனை அவனுக்குள்ளே வரும். பகுத்தறிவு சிந்தனை வந்தது அப்படின்னா அந்த வாழ்க்கை ரொம்ப எளிமையாயிடும். ஏன்னா நிறைய மூட நம்பிக்கைகள், நிறைய தேவையில்லாத சிந்தனைகளை வச்சுக்கிட்டு தான் நம்ம வாழ்க்கையை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிறோம். அதை விட்டுட்டு ஏன், எதுக்கு, எப்படி, எதனால் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாமே கேள்வி கேட்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மை நாம் புரிந்து கொள்ள முடியும். உண்மையிலே நாம் யார், நமக்கான இடம் எது, இந்த உலகத்தில் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் அப்படின்றது நீங்கள் கேள்வி கேட்டால் தான் தெரியும். வெறுமனே வந்து எல்லோரும் சொல்கிறதையும் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னா வாழ்க்கையை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே நடிக்கிறாங்களா இல்லை உண்மையாக இருக்காங்களா அப்படின்றத கேள்வி கேட்டால் தான் தெரியும். ஏன்னா கேள்விக்கு அவர்கள் தருகிற பதில் அப்படின்றது உங்களுடைய இருப்பை, உங்கள் பற்றிய அபிப்பிராயத்தை வெளிப்படையாக உங்களுக்கு தெரிவிக்க வைக்கும்.
அதுலேயுமே திரும்ப திரும்ப நீங்கள் கேள்வி கேட்க கேட்க அவங்க உண்மையாகவே உங்கள் மேலே பாசம் வச்சுருக்காங்களா, உண்மையாகவே உங்களை நம்புகிறாங்களா, உண்மையிலே அவங்க உங்கள் வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய ஆளா அப்படின்றதெல்லாம் நீங்கள் ரொம்ப விரைவாகவே புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் நிறைய பேருக்கு இந்த மாதிரி கேள்விகளை கேட்க சொல்லுங்கள். அப்போ தான் இந்த உலகம் சிந்திக்க தொடங்கும். சிந்திக்க தொடங்குகிற உலகம்தான் செயல்பட தொடங்கும். செயல்படுகிற உலகம்தான் ஆற்றல் மிக்க உலகமாக இருக்கும். வெறுமனே இவன் சொல்கிறான் அவன் சொல்கிறான்றதை கேட்டுக்கிட்டு மட்டுமே வாழக்கூடிய இந்த வாழ்க்கை ஒரு நல்ல முழுமையடைஞ்ச வாழ்க்கையாக இருக்காது. அதே மாதிரி இந்த உலகமும் ஒரு முழுமையடைஞ்ச உலகமாக இருக்காது. வெறும் ஆடு மாடு பன்னி கோழி நாய் மாதிரி வாழ்ந்துட்டு போகிற ஒரு இனம் நாம் கிடையாது. பாரதியார் சொன்ன மாதிரி வெறுமனே வெந்தத்தை சாப்பிட்டு விதி வந்தால் செத்து போகிற ஒரு இனமாக நாம் இருந்துட்டு போகக்கூடாது. ஆறறிவு இருக்குது அப்படின்றது உண்மை அப்படின்னா எல்லாத்தையும் கேள்வி கேளுங்க. அந்த கேள்வியை உங்களுக்குள்ளே கேட்டுக்குங்க. அதற்கான பதிலை பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. அந்த பதில் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக வாழலாம், மற்றவர்களையும் நிம்மதியாக வாழ விடலாம் அப்படின்றது தான் வந்து சாக்ரடீஸ் அவர்கள் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காரு. இந்த ஓரங்க நாடகமும் அதைத்தான் வந்து சொல்லுது. ரொம்ப சில பேர் வந்து யோசிக்கலாம், ரொம்ப நேர்மையாக நியாயமாக உலகத்துக்கு நல்லது பண்ணால் வந்து அப்போ கெட்ட முடிவு தான் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது முடிவுகளை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தோன்னா வாழவே முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நாமளும் மகிழ்ச்சியாக இருக்கணும், மற்றவங்களையும் மகிழ்ச்சியாக இருக்க வழிப்படுத்தணும். அப்படிப்பட்ட ஒரு முயற்சியை தான் வந்து சாக்ரடீஸ் எடுத்தார். நீ என்ன வேணால் சொல்லிக்க, என்னுடைய வழி இதுதான் அப்படின்றது தெளிவாக இருந்தார். மரணத்தை பற்றி கூட அவர் கவலைப்படலை. ஏன்னா மரணம் என்பது என்றைக்காவது ஒரு நாள் நிகழப்போகிறது தான். அதை நம்ம ஒன்றும் பிடிச்சி வச்சுக்க முடியாது. அதை ஏதோ பெட்டிக்குள்ளே போட்டு நம்ம புதைச்சி வச்சு நம்ம உயிரை காப்பாற்றிக்கலாம் முடியாது. அதற்கான ஒரு காலகட்டம் வரும்போது நிச்சயமாக எல்லாருமே மரணத்தை தழுவக்கூடியவர்கள் தான். அதுக்குள்ளே நம்ம இந்த உலகத்துக்கு ஏதாவது பண்ண முடியும், நமக்கு ஏதாவது நல்லது பண்ணிக்க முடியும்னா அதற்கான முயற்சியை நம்ம செஞ்சு தான் ஆகணுன்றதை இந்த சாக்ரடீஸ் நாடகம் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் உலகத்தை பற்றி கவலைப்படாத, உன்னையே நீ கேள்வி கேட்டுக்க. அறிவு என்கிற ஆயுதத்தை நீ மிகச்சரியாக தேர்ந்தெடுத்து நீயும் பயன்படுத்திக்க, மற்றவங்களுக்கும் கொடு அப்படின்றது தான் இந்த காணொளி மூலமாக நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ளக்கூடியது. இந்த நாடகம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, அதை சொன்ன விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் வெப் தமிழ் நண்பன்.